DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். எங்களுடைய சமகால வாழ்வியலிலே மிக உயர்ந்த பாதிப்பையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஆக ஒரு ஜனாதிபதி தேர்தல், எங்களுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி பெற வேண்டும் என்பது எல்லாருக்கும் ஒரு உளவியல் ரீதியான ஆசை. இந்த மண்ணை, எமது நாட்டை மிகச்சிறந்த முறையிலே எதிர்காலத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு ஒரு மிகச்சிறந்த தலைவர் வர வேண்டும். ஆக எவருடைய கருத்துக்கள், எண்ணங்கள், கொள்கைகள் மக்கள் மேல் இலகுவில் தாக்கம் செலுத்துகின்றதோ அவரே சிறந்த அரசியல் தலைவர். பாருங்க, அப்ப பொதுமக்களுடைய தொடர்பாடலை விருத்தி செய்து பொதுமக்களுக்கான சேவைகளை சரியாக வழங்குபவர். வரலாற்று ரீதியாக அவர் செய்த சேவைகள், அவருடைய கொள்கைகள், அவருடைய கட்சியின் கொள்கைகள், அவருடைய தொண்டர்களுடைய செயலாற்றுகை, அவருடைய ஒழுக்கம். ஆக இப்போ நீங்கள் பார்த்தீர்களானால் உலகளாவிய ரீதியில் இந்த அமெரிக்காவில் ஒரு கருப்பின தலைவர் ஜனாதிபதியாக வார, அதுவும் இந்த சமகாலத்தில் ஒபாமா, அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் மக்கள் மனதை எவ்வாறு வென்றார், எவ்வாறான சமூக நல திட்டங்களை செயற்படுத்தினார், சமூக ஊடகங்களை எவ்வாறு பயன்படுத்தினார். அவர்தான் அந்த அதி உன்னதமாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தி வெற்றி கண்ட தலைவராக இருக்கிறார். அவர் மிகச்சிறந்த பண்பாளர். அப்ப அவருடைய வெற்றிக்கு காரணம் அவருடைய உண்மை, நேர்மை, அவருடைய சேவை, அவருடைய முன்னுதாரணம். இதை மக்கள் மயப்படுத்தியமை பாருங்க, இதான் மிக முக்கியமானது. அவர் இலகுவான முறையில் தன்னுடைய கொள்கைகளை மக்கள் மயப்படுத்துறதுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்தினார். அப்ப இந்த ஒரு கட்டத்தில் ஊடகங்கள் இல்லாமல் அரசியல் இல்லை, அரசியல் இல்லாமல் ஊடகங்கள் இல்லை என்ற அளவுக்கு ஊடகங்கள் மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்துகின்றன மக்களிடையே. அதுவும் நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்தீர்களானால் ஒரு நிகழ்ச்சி, நிகழ்வு விவரத்தை போடுறது மட்டும் இல்லை, அதில் கருத்துக்களை போடுவார்கள், விமர்சனங்களை போடுவார்கள். அது மீண்டும் கரு உருவாகும், பிரச்சனைகளை தீர்த்து சரியான வழிக்கு கொண்டு செல்லும். இது இன்றைய சமகாலத்தில் ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி, மக்கள் விழிப்புணர்வு, சரியான தலைவர்களை தெரிவு செய்வதற்கான வழிவகைகளை கருவியாக ஊடகத்துறை காணப்படுகிறது. ஊடகத்தினுடைய மிகப்பெரிய செல்வாக்கு. ஆக இந்த விழிப்புணர்வை இன்னும் மேலும் மேலும் மக்களுக்கு ஊடகத்துறை செய்ய வேண்டும், செய்து கொண்டு இருக்கின்றது. அது மேலும் சிறப்பாக செய்ய வேண்டும். அப்ப இந்த ஊடகத்துறை தான் மக்களிடம் அரசியல் தலைவரை கொண்டு செல்தல். ஆக ஊடகங்கள் மிக நேர்மையாக, மிகச் சரியாக மக்களுக்கு உரிய கருத்துக்களையும் தகவல்களையும் விடயங்களையும் சொல்லி மக்களை தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் ஊடகங்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இலங்கையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அப்ப இந்த ஊடகங்களை பயன்படுத்தி பொதுமக்கள் தங்களுடைய அரசியல் அறிவை, தங்களுடைய எதிர்கால தலைவர் எவ்வாறு இருக்க வேண்டும், அவருடைய பண்புகள் எவை, ஆக இவரைத்தான் தெரிவு செய்ய வேண்டும், இவர்தான் மிக முக்கியமானவர். ஆக மக்களை அரசியலில் பங்கு பெற்றுகின்ற பங்கு பெற்ற வைக்கின்ற ஆற்றல் ஊடகங்களிடம் காணப்படுகிறது. இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும். அதான் அந்த நாங்கள் மக்கள் விழிப்புணர்வு என்று சொல்கின்றோம். இது அரசியல் விழிப்புணர்வாக, சமூக மாற்றமாக, சமூக விடுதலையாக பரிணமிக்கும். ஆகவே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது பொருளாதார விடுதலையை ஏற்படுத்தலாம், சமூக விடுதலையை ஏற்படுத்தலாம், நாட்டின் அபிவிருத்தியை ஏற்படுத்தலாம், நிலைத்து நிற்கின்ற அபிவிருத்தியை அந்த நாட்டில் ஏற்படுத்தலாம் என்ற வகையிலே இந்த ஊடக விழிப்புணர்வை நாங்கள் எல்லோரும் சிறப்பாக பயன்படுத்துவோம். வணக்கம்.